இந்த மாதம் உங்களுக்கு ஏற்ற தாழ்வுகள் நிறைந்த மாதமாக இருக்கும். பல விஷயங்களில் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். குடும்ப வாழ்க்கையில் குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் குடும்ப பிரச்சினைகளில் கவனம் செலுத்துவது மிகவும் அவசியம். நிதி நிலைமையை பொறுத்த வரையில் இது மறைமுகமாக உங்களுக்கு பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகளை காட்டுகிறது. மாதத்தின் முதல் பாதியில் பிரச்சினைகள் அதிகமாக இருக்கும். பிற்பாதியில் வருமானம் கூடும். உங்களுக்கு சில செலவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. நீண்ட பயணங்களால் சோர்வு ஏற்படும். உங்கள் வேலையில் கடினமான சவால்கள் உங்களை வரவேற்கும். எனவே வியாபாரம் செய்பவர்கள் வெளிநாட்டு மூலங்களிலிருந்து நல்ல லாபத்தை பெறுவார்கள். மாதத்தின் முற்பாதி மாணவர்களுக்கு நன்றாக இருக்கும் மற்றும் உங்கள் கல்வியில் நல்ல வெற்றியை பெறலாம். மாதத்தின் முதல் பாதி காதல் விவகாரங்களுக்கு மிகவும் சாதகமானது. உறவில் தீவிரம் இருக்கும். திருமண வாழ்க்கை வாழ்பவர்கள் சில சவால்களை சந்திக்க வேண்டியிருக்கும். உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகளை எதிர்கொள்ள நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். ஆனால் உங்கள் தன்னம்பிக்கை அவ்வளவு பலவீனமாக இல்லை. நீங்கள் ஒவ்வொரு பிரச்சனையையும் தைரியமாக எதிர்கொள்வீர்கள் மற்றும் பல சவால்களில் இருந்து எளிதாக வெளியே வருவீர்கள். பரிகாரம்: ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாம ஸ்தோத்திரத்தை தினமும் பாராயணம் செய்ய வேண்டும்.